Welcome to Viji Amma Kitchen. இன்றைக்கி நம்ம ஈஸியாக எப்படி கொழுக்கட்டை செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இது வீட்டில் இருக்கிற சாதாரண பச்சரிசி மாவை வச்சு ஈஸியாக நல்லா சாஃப்டாக கொழுக்கட்டை செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இன்றைக்கி அரை கிலோ அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்திருக்கோம். அதை நல்லா இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. அரை கிலோ பச்சரிசி மாவுக்கான அளவு ஒன்றரை மூடி தேங்காய் திருவி வச்சுக்கோங்க. முந்நூறு கிராம் அளவுக்கு வெல்லம் நம்ம காய்ச்சி எடுத்துக்கிறோம். பாவு மாதிரி காய்ச்சி எடுத்துக்கலாம். வெல்லத்தை வந்துட்டு தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொதிக்க வச்சு கரையிற வரைக்கும் கொதிக்க வச்சுக்கோங்க. வெல்லம் கரையிறதுக்குள்ளே நம்ம வந்து தேங்காவை வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய்யை வந்து ஒரு எண்ணெய் சட்டியில் விட்டுட்டு அதுக்கப்புறம் இருக்கிற தேங்காய் வந்து லைட்டாக பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. தேங்காய் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரிசி மாவில் வந்துட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக ஏலக்காய் தூள் வாசனைக்காக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம பாவை வந்து இதில் ஊற்றி கிளற வேண்டியதான். பாவு அளவுக்குலாம் வெல்லத்தை காய்ச்ச வேண்டியதில்லை. நார்மலாக வெல்லம் கரையிற அளவுக்கு காய்ச்சிக்கிட்டால் போதும். ஏன்னா வெல்லத்தில் வந்து நிறைய தூசிலாம் இருக்கும், அதெல்லாம் வடிகட்டுறதுக்காக தான் இது. இங்கே பாருங்கள், முந்நூறு கிராம்லேயே வெல்லத்துலேயே இவ்வளோ தூசி இருக்குது. எப்பயுமே வெல்லத்தை வடிகட்டியே சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் தேங்காய் வந்துட்டு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு நல்லா கிளறி விடணும். சப்பாத்திக்கு மாவு பிசைவோம்ல, அந்த அளவுக்கு ஸ்டேஜ் வர வரைக்கும் நல்லா பிசைஞ்சுக்கணும். எல்லாம் ஒன்று சேர்கிற அளவுக்கு. பாவு தண்ணி பத்தலைன்னா நம்ம வெந்நீர் கொஞ்சம் கொதிக்க வச்சு அதை தான் சேர்த்துக்கணும். பச்சை தண்ணி சேர்க்கக்கூடாது. நல்லா வெந்நீரை கொதிக்க வச்சு சூடாக அந்த தண்ணியை சேர்த்துக்க வேண்டியதான். வெந்நீர் சேர்த்தா தான் மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். இதான் கரெக்டான ஸ்டேஜ். இது இந்த அளவுக்கு வர அளவுக்கு எல்லாத்தையும் ஒன்றா நல்லா பிசைஞ்சிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு இட்லி பானை வச்சுட்டு அதில் அடித்தட்டு இருக்கும்ல, அதில் வந்து ஒரு துணி போட்டுட்டு இந்த மாதிரி உருண்டையாகவும் உருட்டி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா புடி கொழுக்கட்டை மாதிரியும் நீங்கள் செஞ்சு வச்சுக்கலாம். நல்லா இந்த மாதிரி வச்சு மேலே ஒரு துணி போட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த ஆவி தண்ணி வந்து மேலே படாமல் இருக்கும். போட்டுட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். கரெக்டாக ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல் வேக வச்சுருங்க. இப்போ வெந்துருச்சு. நல்லா ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு ஒரு கொழுக்கட்டையை போட்டு நல்லா உடச்சி பார்த்தோன்னா உடையணும். அதான் கரெக்டான ஸ்டேஜ் வெந்திருக்கா இல்லையான்றது. அவ்வளோதாங்க, கொழுக்கட்டை ரெடி. இது ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம், ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஈவினிங் டயத்தில் ஸ்நாக்ஸாக பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.